வாங்க இளங்கோவன் பிரதர் வாங்க, welcome. காலை வணக்கம், குட் மார்னிங். திகட சக்கர செம்முக மைந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம். உச்சியின் மகுடமின்ன ஒளிர் தர நுதலினோடை வச்சிர மருப்பி நொற்றை மணி கொள்கிம் புரியவங்க. Okay super. Vetrivel முருகனுக்கு அரோகரா. எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். டீ சாப்பிட்டாச்சா? புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் இருக்கீங்க வாங்க பேசலாம், நல்லதையே பேசலாம், நல்லபடியாக பேசலாம். இளங்கோவன் பிரதர் டீ சாப்பிட்டீங்களா? என்னப்பா இது, யாருமே மெசேஜ் பண்ணல, ஆனால் லைக் மட்டும் ஆறு விழுந்திருக்கு. ஓ, நிறைய மெசேஜ் போயிடுச்சா? வாங்க நரேஷ், ஹாய், காலை வணக்கம். எழுந்திருச்சாச்சா? எங்கே ஆஃபீஸ் கிளம்பியாச்சா? Hi aunty. ஆன்ட்டின்னு சொல்ல வேண்டாம், உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ஃபர்ஸ்ட் லைக் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சிஸ்டர், நன்றி, பி ஹாப்பி. ஓகே, ஆறாவது like Kandapuranam, super super brother. Thangaraj அக்கா தங்கையாக நினச்சி பேசுகிறதா இருந்தால் வரலாம், ஓகேவா? டைம் அவுட் கொடுத்துடுவேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. மூன்றாம்பிறை நிலவே வருக, முகம் காட்டி மறைக. வணக்கம், like done, thank you Ramalingam brother. எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? இனிய காலை வணக்கம். பிரின்சஸ் கலெக்ஷன் வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா? டீ சாப்பிட்டாச்சா? பிரின்சஸ் கலெக்ஷன் எங்கேருந்து பேசுகிறீங்க? மூணு நாற்பத்தஞ்சு காலை நேரம், அப்படியா? ஓகே. வணக்கம் ஐசக் நண்பா அப்படிங்கிறாங்க பிரின்சஸ். ஓகே, டைம் அவுட் தான். போயிட்டு வாங்க இன்பா. தூங்க போகிறேன் சிஸ்டர், குட் டே. ஐயோ, தூங்க போகிறீங்களா? தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம் இளங்கோவன் ஜெகநாதன் அப்படிங்கிறாங்க பிரின்சஸ். வணக்கம் தங்கராஜண்ணா, வாங்க. காலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா?
மெம்பர்ஷிப்னா என்ன தெரியலையே பிரதர். பிரின்சஸ் அப்படிங்கிறாங்க. Like okay, thank you princess. புகழா, உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? பிரின்சஸ் நாளை வருகின்றேன், தூக்கம் வந்து விட்டது அப்படிங்கிறாங்க இளங்கோவன் அண்ணா. ஓகே, மீண்டும் சந்திப்போம் இளங்கோவன் ஜெகநாதன் அப்படிங்கிறாங்க. பிரின்சஸ் நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் சொல்லவே இல்லை. மலர் ஹாய் அக்கா. மலர் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? திருநா திருநா கசா, உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த ஊருப்பா? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம், Good morning. Live ல இருக்கிற அனைவருக்கும் good morning, have a nice day. தஞ்சாவூரா மலர் உங்களுக்கு? ஓகே, தஞ்சாவூரில் என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா? வானத்தில் ஒரு பிறை, நேரலையில் ஒரு பிறை, அதுதான் மூன்றாம் பிறை, உங்கள் கூடவே இருக்கும் அந்த இறை. ஓகே, thank you. உங்களுக்காக வாழ்த்திசைப்பேன் பறை. Thank you, thank you princess, thank you very much. எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பெயர் சொல்லுங்கள். வணக்கம் மலர் அப்படிங்கிறாங்க பிரின்சஸ். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா? Okay, super super. புகழ், உங்கள் பேர் கேட்டேன், எந்த ஊருப்பா? ஹாய் வணக்கம். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. செக்கிழுத்து செம்மல் பூமி, கீழ்வானம் சிவக்கும் பூமி, கப்பலோட்டிய தமிழன் பூமி, விடுதலை போருக்கு வித்திட்ட வ உ சிதம்பரம் பிள்ளை பிறந்து வாழ்ந்த ஓட்டப்பிடாரம். ஓகே ராகவன் தூத்துக்குடி, எனக்கும் தூத்துக்குடி தான். வாங்க வாங்க ராகவன் தம்பி, welcome. மூன்றாம் பிறை எப்படி இருக்கீங்க? ஓட்டப்பிடாரத்தில் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
அழகாக இருக்குது அந்த வரிகள். செக்கிழுத்து செம்மல் பூமி, கீழ்வானம் சிவக்கும் பூமி, கப்பலோட்டிய தமிழன் பூமி, விடுதலை போருக்கு வித்திட்ட வ உ சிதம்பரம் பிள்ளை பிறந்து வாழ்ந்த ஓட்டப்பிடாரம். சூப்பராக இருக்குல்ல? சாந்தி பரமேஸ்வரன், காலை வணக்கம் அக்கா. காலை வணக்கம் தம்பி. பரமேஸ்வரன் தம்பி, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? காலை வணக்கம். டீ சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணாதவங்களாம் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.